எங்க கட்சியோட கொள்கை என்ன தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சமூக நீதியை பேணி பாதுகாக்கிறோம், பெண்களுக்கு நாங்க மரியாதை கொடுக்கிறோம் அப்படின்னு எல்லாம் மேடையில விஜய் வீரவசனம் பேசினாரே, இவங்களோட சமூக நீதி எந்த அளவுக்கு பல் இழிக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த காணொளி ஒரு சாட்சி. கட்சியில் சேர்ந்த பெண் நிர்வாகியை தவெக மாவட்ட செயலாளர் சாதி பெயரை பயன்படுத்தி மிகவும் தரக்குறைவாக கேவலமாக திட்டிருக்கிறார். அந்த பொண்ணு இவங்களை கழுவி கழுவி ஊத்துது. இதுதான் இவங்களுடைய பெண்களை மதிக்கிற லட்சணம். இதுல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வீரவசனத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை.
வா, சும்மாவே லெட்டர் பேட் வாங்கிட்டு வந்து வச்சுட்டா, மக்களை சந்திக்கிறேன் சந்திக்கிறேன் என்ன சந்திச்சு கிழிச்சிருக்க, ஏன் ஓடுற? வா, பரத்தேவடியான்னு சொல்றாரு. ஒன்றரை வருஷமா ஆளே இல்லாம டீம் ஒர்க் பண்ணிட்டு இருந்த நானு செலவு பண்ணிட்டு இருக்க அவ்வளவு செலவு, இப்பயும் ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தளபதி வீட்டு வாசல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அந்த பரத்தேவடியா என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிறாரு மாவட்ட தலைவர். எங்க ஓனர் இப்போ? எவ்வளவு பேர் பரபசங்க இருக்கீங்க? பரபசங்க இல்லாம எந்த எலெக்ஷன் நடக்கும்? தளபதி எல்லாத்துக்கும் சம உரிமைன்னு சொல்லியிருக்காருல்ல, ஏன் ஓனர்? இங்கேயே நான் தீ குளிப்பேன், யாருன்னா நகர்ந்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாகும். இதுக்கு ஒரு முடிவு. ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் பதில் கேட்டுக்கு ஓடு. எவ்வளவு தூரம் ஓடுங்க ஓடு. என்கொயரி வரும் சொல்லிருக்கிறாங்க. அத மீறி பேசிட்டு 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 போய் சத்தியம் பண்ணிக்கின்னு போய் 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 போயா சொல்லிக்கின்னு இவன் வந்தா இவனுக்கு போஸ்டிங், அவன் வந்தா அவனுக்கு போஸ்டிங், நீ ஐம்பதாயிரம் கொடுத்தா உனக்கு போஸ்டிங், நான் கொடுத்தா எனக்கு போஸ்டிங். எச்சத்தனமா இல்ல? எலெக்ஷனை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. நான் ரெண்டு நாள் அவளை தளபதி வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு வந்தேன். ரெண்டு நாள் கூட ஆகல, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். முந்தா நாள் நைட்டு பச்சை தேவடியா அவ பர தேவடியா அவகிட்ட யாரும் போகாதீங்கன்னு சொல்றாரு. என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் நானு? ஆளே இல்லாம பகல் இரவு முன்னூறு பேர் இறக்கி வச்சிருக்கிறேன் தமிழக வெற்றி கழகத்துக்காக.